அனைவருக்கும் காலை வணக்கம். மரம் போல வளர்ந்த நம்ம கத்திரி செடிகள் ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. கொத்து கொத்தாக பிஞ்சுகள் வச்சுருக்காங்க. இதே மாதிரி இது மூணாவது தடவைங்க கொத்து கொத்தாக பிஞ்சுகள் வைக்கும் பொழுது நமக்கு வந்து சைக்ளோன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. தொடர் மழையாலையும் சைக்ளோனாலையும் நமக்கு வந்து நிறைய பாதிப்பு வந்தாச்சுங்க செடியில். அறுவடைக்கு காத்திருந்து காத்திருந்து ஏமாற்றன்ற மாதிரி ஏமாந்துட்டு தான் இருக்கேன் நான். நிறைய பிஞ்சுகள் இருக்காங்க. பார்த்தா ரெண்டு மூணு நாளைக்கு ஆரஞ்சு அலர்ட் வேறு கொடுத்துருக்காங்க சென்னைக்கு. இன்றைக்கே மேகமே இருட்டோடி இருக்குங்க. ஒரு வெயில் இல்லை, வெளிச்சம் இல்லை, கிளைமேட்டே மூடியாகவே இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, இயற்கையை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளே இவ்வளோ கஷ்டப்படுறோமே, அப்போ நம்ம விவசாயிகளை பற்றி நம்ம யோசிக்கணுங்க. கண்டிப்பாக நம்ம விவசாயிங்களாம் சப்போர்ட் பண்ணணும். விவசாயி இல்லாட்டி நம்ம இல்லைன்ற மாதிரி தான் நம்ம செடிகள் வளர்க்கும்பொழுது கண்டிப்பாக நமக்கு இந்த அனுபவம் வந்துடுங்க. எல்லாமே நல்ல பிஞ்சுகள்லாம் விட்டுருக்காங்க. என்னென்னா அறுவடை எடுக்கிற நேரத்தில் இந்த மாதிரியே வந்து வந்து நமக்கு அறுவடை நிறைய எடுக்க முடியாமல் ஒரு சூழலில் இருக்கோம் நம்ம. எல்லா செடிகளும் பாருங்கள் ஏன் ஹைட் இருக்காங்க. ஒவ்வொரு கிளையிலையுமே ஒரு பத்து பிஞ்சு பதினஞ்சு பிஞ்சுகள் தான் இருக்காங்க. மொத்தம் நம்மக்கிட்ட ஒரு பத்து பன்னெண்டு கத்திரி செடி இருக்குது. ஒரு மூணு செடியில் மட்டும் ஒரு ஒரு ஒன்று ரெண்டுன்னு சொல்லி ஒரு ஆறு கத்திரிக்காய் இருக்குங்க அறுவடைக்கு ரெடியாக. அறுவடை எடுக்கலாமா இல்லை விதைக்கி விட்டுடலாமான்னு யோசிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்து அப்படியே பக்க கிளைகள் காம்பவுண்ட் வால்கிட்ட அப்படியே டச் ஆகிற அளவுக்கு ஹைட்டுங்க. ஒரு ரெண்டு செடி மட்டும் நான் காம்பவுண்டுக்கு பக்கத்தில் வச்சுருக்கேன். காம்பவுண்டு ஒட்டினா மாதிரி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் பிஞ்சுகள் பெருசாகவே வந்திருக்குங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன கொடுத்தேன், இந்த சடனாக பிஞ்சுகள் இவ்வளோ பிடிக்கிறதுக்கு நான் என்ன கொடுத்தேன்னு சொல்லி உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் சொல்கிறேங்க. நான் ஏபிசி ஜூஸ் லாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க, உங்களுக்கே தெரியும் நான் கொடுத்தது ஏபிஜி. அது என்னுடைய வீடியோ லிங்க்கில் பாருங்கள் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ லாஸ்ட் வீக் ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடிங்க மாட்டு சாணம் வண்டியில் கொண்டு வந்தாங்க. அவங்கக்கிட்டேயே வாங்கி எல்லா செடிகளுக்கும் மாட்டு சாணம் போட்டிருக்கேன். பூச்சி விரட்டி இப்போ நான் எதுவுமே கொடுக்கலங்க. இந்த ஒரு ஒரு மாதமாக நான் எதுவும் கொடுக்கல. தொடர் மழையால் நான் பூச்சி விரட்டியே யூஸ் பண்ணாமல் தான் இருக்கேன் நான். நம்ம செடிகள் எதுவும் பூச்சி தாக்குதல் இப்போதைக்கு இல்லை, அதனால் கொடுக்கல நான்.